Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று உறங்கும் முன் இதை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு என் தங்கமே. உன்னை தேடி உன் அன்னையே வந்திருக்கிறேன். இன்று உன் கனவிலேயே உனக்கான ஒரு செய்தி வரும். உன்னுடைய மனக்குழப்பமெல்லாம் தெளிவடையும். இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாக கேள். எனது இந்த வார்த்தைகளெல்லாம் உனக்கு முழுமையாக புரிந்துவிட்டால் இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கானதுதான். குழந்தையே, நான் உன்னோடுதான் பேசிக் கொண்டிருக்கிறேன். உனக்காகவே உன்னை தேடி வந்தும் இருக்கிறேன். இறுதி வரை பொறுமையாக கேள் என் தங்கமே. என்னை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கிறாய், எங்கெங்கோ அலைகிறாய். குழந்தையே, எப்பொழுது என்னை காண்பதற்கு உன்னுடைய மனம் என்னை தேடுகிறதோ அப்பொழுதே நீ செய்த தவறுகள் மன்னிக்கப்பட்டு விட்டது தங்கமே. என்ன தவறு நான் செய்தேன் என்றுதானே நீ கேட்கிறாய். உன்னுடைய மனதை கேட்டுப்பார். நீயும் ஒரு கட்டத்தில் செய்த தவறை உணர்ந்திருக்கிறாய் தங்கமே. குழந்தையே, ஒரு பொழுது என்னிடம் நீ மன்னிப்பும் கேட்டிருக்கிறாய். இப்பொழுது நீ அதிலிருந்து முழுமையாக வெளியே வந்துவிட்டாய் தங்கமே. அந்த தவறும் மன்னிக்கப்பட்டு விட்டது. இனி அதை பற்றி கவலைப்பட ஒன்றுமே இல்லை. அதை முழுமையாக மறந்துவிடு. என்னை தேடி தேடி ஓய்ந்து போனனே, நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் கொண்டிருக்கிறாய். குழந்தையே, சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்திலிருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன் தங்கமே. இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். நான் உன் கண்முன்னேதான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். செல்லமே, நீ பேசுவதையும் கவலைப்படுவதையும் என்னிடம் பிரார்த்தனை செய்வதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்கு காவலாக இருக்கின்றேன். சமீப காலமாக உன்னை சுற்றி ஏதோ ஒன்று தவறாக நடந்து கொண்டிருப்பதைப் போல நீ உணர்ந்திருப்பாய். அதிலிருந்து நீ சட்டென்று காப்பாற்றப்பட்டது போல உணர்ந்திருப்பாய். ஆனால் இது எல்லாம் கனவா இல்லை உன்னுடைய கற்பனையா என்று நீயே நினைத்து குழம்பிக் கொண்டிருந்தாய். என் கண்மணியே, நடந்த எல்லாமும் உண்மைதான். உன்னை ஒரு ஆபத்திலிருந்து நானே காப்பாற்றி இருக்கின்றேன். குழந்தையே, நான் உனக்கு பாதுகாப்பாக உன் வீட்டிலே அமர்ந்திருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடம் செலுத்து. என் தங்கமே, உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள். நீ என்னிடத்தில் சரணடைந்து விடு. உன்னுடைய கர்ம பலன்களிலிருந்தும் நீ செய்த பாவங்களிலிருந்தும் உன்னை முழுமையாக நானே விடுவித்து விடுவேன். அவற்றையெல்லாம் நீ மறந்துவிடு தங்கமே. உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் நானே உனக்கு வழங்குவேன். நீ எதிர்பாராத தருணத்தில் உன்னை தேடி நானே வருவேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவழி சேர்ந்தவர்களையும் நானே பாதுகாத்து வழிநடத்தி அழைத்து செல்ல வேண்டியது உன் அன்னையின் கடமை. உனக்கு ஏதேனும் தவறாக நடந்தாலோ அல்லது ஆபத்து என்றாலுமே கூட உனக்கு துணையாக உன் அன்னை நானே இருக்கின்றேன். நீ என்னை அழைக்கும் வரை நான் காத்திருப்பதில்லை தங்கமே. எல்லாவற்றையும் முன்பே அறிந்து கொண்டு உனக்கு முன்பாக உனக்கு முன்னால் வந்து நின்று கொள்வேன். உன்னை சுற்றி நடக்கவிருக்கும் கெட்ட விஷயங்களெல்லாம் நானே தடுத்து விடுவேன். அப்படித்தான் நான் உன்னை எப்பொழுதும் காப்பாற்றி கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக நான் இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் கவலைப்படக்கூடாது. நீ ஆபத்தாக இருக்கும் சூழ்நிலையில் யார் மூலமாவது நீ கவனமாக இரு என்று நான் உணர்த்தி விடுவேன். சில சமயங்களில் உன்னுடைய கனவிலும் நான் வந்திருக்கிறேன். சில வாக்கினை உனக்கு தந்தும் சென்றிருக்கிறேன். மறைமுகமாகவோ சூட்சமமாகவோ பல விஷயங்களை உனக்கு நான் உணர்த்தியும் இருக்கின்றேன். எனவே உன்னை பற்றி நீ கவலைப்பட ஒன்றுமே இல்லை. உனக்கு ஏதேனும் கூற வேண்டுமென்றால் நான் உன் கனவில் தோன்றுவேன். நீ கவலைப்படாமல் இரு. என் தங்கமே, உன்னோடு நான் இருக்கின்றேன். இனி நீ எதற்கும் கலங்க தேவையில்லை. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன் தங்கமே. என்னுடைய அன்பு குழந்தை, நீ நன்றாகத்தானே போய்கொண்டிருந்தது. பரஸ்பர அன்பைத்தானே பரிமாறிக்கொண்டும் இடையில் ஏன் இந்த விலகல்? குழந்தையே, இதற்காக இந்த உறவு முறிக்கப்பட்டு விட்டது என்ற ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை உன்னுடைய மனதில் நீ சுமந்து கொண்டிருக்கிறாய். என் தங்கமே, உறவுகளின் விரிசல்களை தாண்டி அதற்கான காரணத்தை தெரியாமல்தான் அலைப்பாய்ந்து நீ கொண்டிருக்கின்றாய். என்னதான் ஆயிற்று, என்ன தவறு செய்துவிட்டேன், எதற்காக இந்த நிகழ்வுகள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாயல்லவா? உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் இப்பொழுதே பதில் தருகிறேன் தங்கமே. இறுதி வரை கேள், அப்பொழுதுதான் நான் சொல்வது உனக்கு புரியும். உன் வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய மிகவும் முக்கியமான விஷயங்கள் எதுவென்று தெரியுமா? கடைசி வரையிலும் ஒருவரை நீ முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது என்பதே. என் தங்கமே, யார் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் நிம்மதியாக இருக்க முடியும். என் தங்கமே, புரிகிறதா? இந்த உலகில் யார் ஒருவரையும் 100% முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. அவ்வாறு நீ முழுமையாக புரிந்து கொண்டாயானால் அந்த மனிதரோடு உன்னால் மேற்கொண்டு உறவாட முடியாது தங்கமே.
அது கணவன், மனைவி, அண்ணன், அக்கா, தம்பி, நண்பர்கள், காதலன், காதலி என்று இப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலுமே சரி, யாரையும் நீ 100% புரிந்து கொண்டே மார்த்தட்டி கொள்ள முடியவே முடியாது தங்கமே. யாராக இருந்தாலும் அவர்களின் ஆழ்மனதினுள் ஒரு சிறு ரகசியத்தையேனும் ஒளித்து வைத்திருப்பார்கள். என் தங்கமே, யாரும் எப்பொழுதும் எல்லாவற்றையும் வெளிப்படையாக கூறுவதே இல்லை. உயிர் நண்பனாகவே இருந்தாலுமே கூட அவர்களுக்கும் வெளிப்படுத்த முடியாத ஒரு ரகசியம் நிச்சயம் இருக்கத்தான் செய்கிறது. குழந்தையே, உன்னுடைய மனதை தொட்டு கூறு. உனக்கென ரகசியங்கள் இல்லாம இருக்கிறதா? என்னதான் நீ பகிர்ந்து கொண்டாலுமே, எவ்வளவு நெருக்கமாக உணர்ந்து கொண்டாலுமே, யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியம் ஒன்று உனக்குள் ஒளிந்து கொண்டுதானே இருக்கிறது. என் தங்கமே, இங்கு பலருக்கு இரு முகங்கள் உண்டு என்று சொல்லிக்கொள். ஆனால் உண்மையில் எல்லோருக்கும் பல முகங்கள் உண்டு. என் தங்கமே, வெளியில் காட்டப்படும் முகம் ஒன்றும் காட்டாத முகங்கள் என்றும் பல முகங்கள் பெற்றே வாழ்கிறார்கள். அதில் ஒரு சில முகங்களை மட்டுமே நான் தெரிந்து கொள்ள முடியும் தங்கமே. யாருக்கும் தெரியப்படுத்தாத முகங்கள் அவருக்குள் மறைந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இல்லை என்று யார் ஒருவரை நீ முழுமையாக புரிந்து கொண்டேன் என்று நினைக்கிறாயோ அந்த உறவு மட்டுமே உன்னை ஏற்கும் என்று சாத்தியம் கிடையாது. வாழ்க்கையின் சுவாரஸ்யமே புரிதலின் நோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம்தான். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் புதியதாக தெரிந்து கொள்வதில்தானே இந்த வாழ்க்கை தொடர்கிறது. என் தங்கமே, நான் கூறியது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். என் தங்கமே, நிச்சயமாக இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. என் தங்கமே, உண்மையான அன்பு என்றால் அது உனக்கானதென்றால் நீ தேடி செல்ல தேவையில்லை. அந்த அன்பு உன்னை தேடி தானாக வரும். அந்த உறவு தானாகவே உனக்கு அமையும். விலகலுக்கும் விரிசலுக்குமான உண்மையான காரணங்களை புரிந்து கொண்டாயல்லவா? இப்பொழுது உன்னுடைய மனக்குழப்பங்கள் தீர்ந்துவிட்டதல்லவா? தெளிவாக முடிவெடு. கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் கடந்து வா என் தங்கமே. உனக்கான அன்பு, உனக்கு தகுதியான அன்பு உனக்காய் காத்து கொண்டிருக்கும். சரியான நேரத்தில் நீ தேடாமலேயே உன்னுடைய கைகளில் அது வந்து சேரும். எனது இந்த வார்த்தைகளை நீ புரிந்து கொண்டால் இனி நீ நிம்மதியாக இருப்பாய். என் தங்கமே, எதை நினைத்தும் கவலைப்படாதே. நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் நல்லதாகவே இருக்கும். இதுவரை உன்னை நெருங்கவிருந்த பல ஆபத்துகளிலிருந்து நான் தான் உன்னை பாதுகாத்து வருகிறேன். பல தீய மனிதர்கள் உனக்கு விதித்த வலையில் நீ சிக்காமல் இருக்க நான் தான் உன்னை காப்பாற்றிக் கொண்டிருக்கிறேன். இனிமேலும் உன்னை நான் பத்திரமாக பார்த்து கொள்வேன். எதற்காகவும் கவலைப்படாதே.
உன்னை சூழ்ந்திருக்கும் அத்தனை பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் தீர்த்து வைத்து நீ எதிர்பார்த்த விஷயங்களை உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுத்து உன்னை சுற்றி இருக்கும் ஆபத்துகளிலிருந்து உன்னை காப்பாற்றத்தான் இன்று உன்னை தேடி வந்தேன். இனிமேல் எதற்கும் கவலைப்படாதே. இதை முழுமையாக கேட்டுவிட்டாயல்லவா? இனி உன் வாழ்க்கையில் சகலமும் பெற்று சந்தோஷமாக வாழ்வாய். இனியெல்லாம் நல்லதாகவே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.